Hi my families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு. கொஞ்சம் வேலை இருந்ததுனால போட முடியலை. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, எங்கள் ஹஸ்பண்டோட ஓனருக்கு வந்து marriage முடிஞ்சுது. இன்றைக்கி வந்து ரிசப்ஷன், அதுக்காக தான் கிளம்பியிருக்கோம். அதுவும் இல்லாமல் இன்றைக்கி ஒரு முக்கியமான நாள் என்னென்னா, எங்கள் அப்பா அம்மாவுக்கு கல்யாண நாள். மறக்காமல் எல்லோரும் அவங்களுக்கு விஷ் பண்ணிடுங்க. சரி வாங்க, எங்கே போகிறோம் அப்படின்ட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நம்ம சேனலை யாராவது புதுசாக பார்த்தீங்கன்னா like பண்ணுங்கள், comment பண்ணுங்கள், share பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அவங்க காலையிலேயே கிளம்பி போயாச்சு. இப்போ நாங்கள் ஃபேமிலி எல்லோரும் கிளம்பி போக போகிறோம். இதுதான் என்னோடய அவுட்ஃபிட், எப்படி இருக்குன்ட்டு comment இல் சொல்லுங்கள். சாரும் கிளம்பிட்டார். எப்படி எல்லாத்தையும் கீழே எடுத்து போட்டு இவன் பண்ணுற சேட்டையை பாருங்களேன். இது எப்படி இந்த வீடை எப்படி ஆக்கி வச்சுருக்கான். ஹாய் சொல்லுமா. ஹாய். சேட்டை, சரியான சேட்டை. வா வா. ஒரு வழியாக பிள்ளையார் செஞ்சிட்டான். பிள்ளையார் செய்யணும் செய்யணுன்ட்டு செஞ்சாச்சு. பிள்ளையார் எப்படி இருக்குன்னு comment இல் சொல்லுங்கள்.
எதுக்கு எடுத்துட்டு போ. கரைக்க போகுது அப்படின்னு சொல்லு.
ஆமாம், இன்றைக்கி தான் கரைக்க போகிறோம். ஓ
எதுக்கு ஹாய் சொல்லு.
ஹாய் ஹாய் சொல்லு.
இதுதான் பெரியாரு பாத்தீங்களா?
நீ
காலில் போறோம்.
ஆ
இந்த ஒரு இந்த மாதிரி இதை பார்த்தோன்னா பின்னாடி தான் உன்னைய.
ம்
இங்க பாருங்க,
இது பாத்துமா, இது பாத்துமா.
அம்மாட்டே போற வேண்டாம். இங்க இது ஆதிட்டு போ. அம்மாவா? அம்மா வேண்டாம், அம்மா ஆட்டிட்டு
அவனா காமி.
ஏத்திக்கு ஏத்திக்கு இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு அம்மா.
என்னதுமா? சரி அம்மா பாரு, என்னது என்னது?
ஏத்திக்கு இங்க பா சொல்லு என்னது?
ஆச்சி கரைக்கிறதுக்காக வந்திருக்கோம்.
அமித்து
தும்பிக்கை எவ்வளோ கட்டி வந்து
இந்தா சட்டையை தூக்கிட்டு போய்
வர்ற வழியில ஒரு சம்பவம் ஆயிடுச்சு. சிக்கியால.
நான் நல்லா சம்பவம் பண்ணேன்.
கரைக்கட்டும் அவன்.
அங்கே போ, நீ தண்ணிக்கு போ, தண்ணிக்கு போமா. நல்லா இருக்கு இந்த பிளேஸ்.
முதல்ல அதை அந்த வேலையை பிடிக்க கீழே விழுந்துருவாங்க. ஏ கரைச்சிட்டு கழுவுங்களேன்.
வா தண்ணிக்கு வா, தண்ணிக்கு வா. ம் ட்ரெஸ்ஸை நினச்சிடாத.
பூ அதுக்குள்ளதான் எடுத்துச்சு.
பூ பையில தான் இருந்துச்சு, பூ பாரு. ஏன் போன உள்ள
ஆ
போ, அங்க போய் பாரு போ. விடு விடு கரடா. பூ வச்சு பல பூ எங்க? பூ பையில இருக்கு பாரு. பூ
காருக்குள்ள இருந்தது.
என்னது தும்பிக்கை இப்போ எடுத்துட்டு வந்துட்டான்ல, எட்டு வந்துட்டான். எடுத்துட்டு வரலங்க. இவன் இவன் நீ எட்டு வந்துடலாமே.
தும்பிக்கி. சரி, இது என்ன ஊரு? என்ன ஊருன்னு தெரியல.
சுந்தரபாண்டியம்.
சுந்தரபாண்டியபுரம். இங்கே வந்ததே இல்லைண்ணே, இன்னைக்கு தானே வந்திருக்கோம்.
ம் தண்ணி இப்பதான் விழுது.
ஆ நல்லா
நாங்க அன்னைக்கு பார்க்கும்போது இங்க விழுவது.
அழுது. ஆனால் கிளம்பி வந்தாச்சே, குளிக்க முடியாது.
ஆ சரி, கரை கரை.
இல்லை,
சரி
மொத்தமாக சேர்த்து விடணும், பாதி பாதியாக போய் விடுவாங்க.
ஆ போட்டா சும்மா கடைங்க. போடல நீ விடல. சரி அப்பா வாப்பா எப்பா கண்ணை கடையிட்டு வா. பாரு ஒண்ணு.
ஆச்சு, நல்லபடியாக கிளம்பியாச்சு. எல்லாருமே எங்கள் ஊர் பக்கத்தில் சன்ஃப்ளவர் இருக்குது, அதை பார்க்கறதுக்காகவே நிறைய கேரளா சைட்லேருந்து தான் நிறைய பேர் வந்திருக்காங்க. வர வழி ஃபுல்லாக இந்த சைடு தான் இருக்குது. அது வர வழி மாதிரி ஃபுல்லாமே அவங்க தான் வந்து பார்த்து பார்த்து போய்கிட்டு இருக்காங்க. நீங்கள் யாரெல்லாம் வந்து சன்ஃப்ளவர் பார்த்தீங்கன்னு மறக்காமல் comment பண்ணுங்கள்.
இப்போ நம்ம என்ன இடத்த பார்க்க போகிறோம்னா, அன்னியன் படத்தில் அண்டங்கக்கா கொண்டக்காரி அப்படின்ட்டு ஒரு song வரும்ல, அந்த song வந்து இந்த பாறையில் வச்சு தான் எடுத்தாங்க. இதோட கடைசியில் பாருங்கள், அப்படியே கிளியராக தெரியும். அந்த பெயிண்ட் பண்ணி வச்சுருந்ததெல்லாம் கொஞ்சம் குப்பை லைட்டாக தான் கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். இந்த சைடு வேறவங்க எல்லாமே அங்கே போய் ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு பார்த்துட்டு போவாங்க. அந்த இருக்கு பாருங்க ஓரமாக, அது இந்த பிளேஸ் எல்லாமே அதுதான். இந்த லாஸ்ட்டாக தெரியுது பாருங்க பெயிண்ட் பண்ணி. இந்த பாறை வந்து சுந்தரபாண்டியபுரத்தில் இருக்குது. இது வந்து எங்கள் ஊர் பக்கம்.
வந்தாச்சு. ஒரு வழியா வெயில், சரியான வெயில்.
இதோ இதோ கொண்டு போய் அவ்வளோதானே. வேண்டாம்னா வேண்டாம்னு சொல்ல முடியல.
செல்லாப்பாக்கு பாய், டாட்டா
என்ன பைசா எதுவும் இருக்குமா?
நான் எங்க தாத்தா கல்யாணம்.
சொல்லு. தண்ணி கேட்கும்.
தண்ணி குடுப்பல.
தண்ணியா இதான் இருக்கு.
இது என்ன இடம்னு பார்த்தீங்கன்னா, பழைய படம் புதுநெல்லு புதுநாத்து, நெப்போலியன் சாரும் சுகன்யா மேமும் நடிச்சிருப்பாங்க. அதில் வந்து கிளைமேக்ஸில் நெப்போலியன் சாரை கொல்லுவாங்கள்ல ஒரு கோவிலில் வச்சு, அது இந்த இடம்தான். யாரெல்லாம் அந்த படத்தை பார்த்துருக்கீங்கன்ட்டு மறக்காமல் comment பண்ணுங்கள். அப்படியே இந்த இடமும் உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்ட்டு மறக்காமல் comment பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் இந்த இடம் தெரியுதுன்ட்டு பார்க்கலாம்.
எங்க முக்கி ஸ்டாப். இப்ப ஸ்டாப் ஆகி கொஞ்ச நேரத்துல கவலைப்படாத.
கார் சொல்லு.
Car down down
அப்பா வண்டி ஓட்டுவா.
car down.
சாப்பாடுலாம் கொண்டு வந்து எப்படி சாப்பிடுறது?
இப்ப உள்ள போய் பார்க்கலாமா?
இன்னைக்கு ஆள் இருந்துரு பார்க்கலாம். ஆள் இல்லைன்னா ஒன்றும் முடியாது.
இது வந்து தென்காசி மாவட்டத்தோட விளையாட்டு மைதானம். வர வழியில் இருந்துச்சு. ரொம்ப நாள் போகணுன்ட்டு இருந்தோம். இன்றைக்கி தான் டைம் கிடச்சிதா வர வழியில தான் எடுக்கிறோம்.
ஃபர்ஸ்ட் டைம் இந்த இடத்துக்கு வந்திருக்கோம்.
ஆ
வெயில் அதிகமா இருக்கு, ரொம்ப அழகா இருக்கு. நாங்க வீடியோ எடுத்து காமிக்கிறோம்.
தம்பிக்கு மேலே
அது தூரத்துல தெரியுதா? அதான் விளையாட்டு மைதானம். இது வந்து இன்னும் இனிமேல் தான் இது போட போகிறாங்க. உங்களுக்கு நான் க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன்.
மேலே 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 அது மாவட்ட விளையாட்டு வளாகம்.
மாவட்ட விழா அப்படின்னு போட்டிருக்கு. உள்ள போய் காமிக்கிறேன். அதான் உள்ள போக முடியும்.
சுத்தி என்னங்க ஒன்றும் தெரியல. இது வந்து ஃபுட்பால் கிரவுண்டு. உங்களுக்கு நான் காமிக்கிறேன். சைடோடி போய் லெஃப்ட் எடுத்துடலாம். ஐயோ
ஆனால் function ஐ முடிச்சுட்டு வர வழியில இருந்தது. எல்லாரும் பார்க்கணுன்னு நாங்கள் வந்தாச்சு. நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. ஸ்டேடியமில் வச்சு பாட்டாக்குச்சி ஸ்டேடியம். இவன் தான் பார்க்கணும் வாங்க வாங்கன்னு கூப்பிட்டே இருந்தான். வந்தாச்சு.
டாப்ல இருக்கு. இது வந்து வீடியோ எடுத்தா
ஆமாம்,
இங்க இருந்து நம்ம ஜூம் பண்ணி காமிச்சோம்னா இது தெரியுது குற்றாலம்.
வரார் சார் இப்போ தான். இல்லை விட மாட்டோம்னு நினச்சோம், விட்டுட்டாங்க. என்னம்மா கார் வரும். சூப்பராக இருக்குது இங்கே ஃபுல்லாக ஸ்டேடியம் நல்லா இருக்குது.
அதோ அந்த தெரியுதா, அந்த கோடு கோடா போட்டிருக்கா, அதுதான் இப்போ நம்ம போயிட்டு வந்தது. இப்போ நம்ம அந்த இடத்துக்கு தான் போயிட்டு இருக்கோம். தெரியுதா?